இந்த அருமையான நிகழ்ச்சியினுடைய அடுத்த கட்டமாக இந்த அறக்கட்டளையினுடைய நோக்கம், செயல்பாடு இவற்றை முறையாக டாக்டர் செல்வ சண்முகம் அவர்கள் விளக்குவதுடன் கூட தான் இயற்றிய அந்த நூலை பற்றிய உரை உரையையும் நிகழ்த்தவிருக்கிறார். இந்த இரண்டு பணிகளையும் செய்வதற்காக அவரை உங்கள் சார்பில் மேடைக்கு அழைக்கிறேன். டாக்டர் ப செல்வ சண்முகம்.
இந்த அருமையான மாலை பொழுதிலே உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்வோடு இருக்கின்றேன். இந்த மேடையிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகம் மட்டுமல்லாமல் உலகின் பல இடங்களிலிருந்து வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய anbu உள்ளங்கள் எல்லோருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அமெரிக்காவிலிருந்து மட்டுமல்லாமல் மலேசியாவிலிருந்தும் சிங்கப்பூரிலிருந்தும் பல இடங்களிலிருந்தும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து anbu உள்ளங்களுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சித்த மருத்துவ அறக்கட்டளை, உலக சித்த மருத்துவ அறக்கட்டளை என்கின்ற இந்த அறக்கட்டளை தொடங்குவதற்கான நோக்கத்தினை இப்போது சுருக்கமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்வடைகின்றேன். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்பாக நானும் நண்பர் பார்த்தசாரதி அவர்களும் ஒரு தோட்டத்திலே அமர்ந்து உட்கார்ந்து கொண்டு ஒரு சிறு குறிப்பாக பேசிக்கொண்டதின் விளைவுதான் இந்த சித்த மருத்துவ உலக சித்த மருத்துவ அறக்கட்டளை என்ற ஒரு இந்த ஒரு தொண்டு நிறுவனம். இந்த அறக்கட்டளை தோன்றுவதற்கான அடிப்படை காரணங்களை விவாதிக்கும் போது உலகில் முதன்மையாக தோன்றிய மொழியாக நாம் நினைப்பது என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். முதன்மையான மொழிகளாக உலக அறிவியலாளர்களால் அங்கீகரிக்கப்பட்ட மொழி எப்படி தமிழ் என்பது உண்மையோ, அது போன்ற தமிழோடு இணைந்து உருவாகி இருக்கக்கூடிய தமிழ் மருத்துவமாகிய சித்த மருத்துவம் என்பதும் உலகில் முதன்மையாக தோன்றிய மருத்துவ முறைகளில் ஒன்று. இப்போது உலகில் முதன்மையாக தோன்றியதாக கருதப்படக்கூடிய பல மருத்துவ முறைகள் இன்று வழக்கத்தில் இல்லை. பல தொல்லியல் ஆய்வாளர்களும் இலக்கிய ஆய்வாளர்களும் பத்தாயிரம், அதாவது கிமு பத்தாயிரத்திலிருந்து கிமு நான்காயிரத்திற்குள் எப்போதாவது தோன்றியிருக்கலாம் என்ற கருத்தினை நமக்கு தெரிவிக்கின்றார்கள். அதாவது இலக்கியத்தில் சில விளக்கங்கள் நமக்கு வரும். தென்மதுரை தென் மதுரையிலே, அதாவது தென்குமரிக்கு கீழே ஒரு நிலப்பரப்பு இருந்தது. அந்த நிலப்பரப்பில் தோன்றிய மனிதர்கள் தான் உலகில் முதலில் தோன்றிய மனிதர்கள். அவர்கள் பேசிய மொழி தமிழ் மருத்துவ முறை, தமிழ் மருத்துவ முறை என்பதெல்லாம் ஆய்வின் அடிப்படையில் ஆய்வு செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலேயே முதன்மையாக கிட்டத்தட்ட பல அறிஞர்கள் பத்தாயிரம் ஆண்டிற்கு முன்பாகவே தோன்றியிருக்கலாம் என்ற கருத்தினையும் தெரிவிக்கின்றார்கள். எப்படி பார்த்தாலும் ஐயாயிரம் ஆண்டுகள், குறைந்தபட்சம் ஐயாயிரம் ஆண்டுகள் ஒரு மருத்துவ முறை சமூகத்திற்கு பயன்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றால் அந்த சிறப்பு சித்த மருத்துவத்திற்கு சேரும். இது பல்வேறு காலகட்டங்களில் சுனாமி என்று நாம் இதை தவறாக அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கடற்கோள், நம் சித்த மருத்துவ இலக்கியங்களில் சொல்லக்கூடிய கடற்கோள்களின் மூலமாக அழிந்த பல நூல்கள் போன பின்பாகவும், பல தமிழர்களின் மூட பழக்கங்கள் போன பின்பாகவும், இன்று கையில் எஞ்சி இருக்கக்கூடிய சில குறிப்புகளை கொண்டு, ஏடுகளை கொண்டு இன்று நாம் சித்த மருத்துவம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உலகை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய பல நோய்களுக்கு சித்த மருத்துவத்தில் தீர்வு உண்டு என்பது எங்களுடைய நம்பிக்கை. அதற்கு ஆதாரபூர்வமாக இப்போது ஐயா அவர்கள் பேசி சென்றிருக்கிறார்கள். நம்முடைய அரசு சார்ந்த நலத்துறை சார்ந்த செயலர் அவர்கள் பல குறிப்புகளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதன் வழியிலே நாம் மிகவும் தெளிவாக நாம் சித்த மருத்துவத்தின் தடத்தை உலக தரத்தில் படித்த ஒரு நிலை என்பது ஹெச்ஐவி எய்ட்ஸ். திடீரென்று ஒரு கிருமி உடலை தாக்கி கிட்டத்தட்ட ஒரு அறுபதனாயிரத்திலிருந்து எழுபதாயிரம் நோயாளிகள் ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து வந்து இறந்து போவார்கள் என்ற நிலையில் இருக்கும்போது, அப்போது ஆங்கில மருத்துவம், ஆங்கில மருந்துகளில் அந்த நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் இல்லை. இப்போது இருப்பது போல ஆன்டி ரெட்ரோ வைரல்ஸ் என்று சொல்லுவார்கள். இப்போது இருப்பது போன்ற பல மருத்துவ ஆய்வுகளும் மருந்துகளும் அப்போது இல்லாதிருக்கும் போது தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் நோயர்களின் வாழ்வினை மீட்டுக் கொடுத்தது சித்த மருத்துவம். அந்த சித்த மருத்துவம் அப்போது அன்று இல்லை என்றால் அந்த அறுபது நோயாயிரம் நோயாளிகளும் நோயர்களும் இறந்து போயிருப்பார்கள். அதை காப்பாற்றிய பெருமை எங்களுடைய குருவாக இருக்கக்கூடிய மருத்துவர் தெய்வநாயகம் ஐயா அவர்களை சாரும். அப்போது அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய நோயர்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் எங்களுடைய மருந்துகளுக்கும் எங்களுடைய ஆய்வுக்கும் இல்லை என்று சித்த மருத்துவர்களை கூட்டி இது போன்ற ஒரு அரங்கத்தில் மருந்துகளை ஆய்வு செய்து ரசகந்தி மெழுகு, அமுக்கரா சூரணம், நெல்லிக்காய் இலகம் என்ற மூன்று மருந்துகளை தேர்ந்தெடுத்து அந்த நோயர்களுக்கு கொடுத்த போது இறக்கும் தருவாயில் இருப்பார்கள், அடுத்த வாரத்தில் இறந்து போவார்கள் என்று சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் சொன்ன நோயர்கள் இன்றும் உயிரோடு இருப்பதற்கு காரணம் அந்த ரசகந்தி மெழுகும் அமுக்கரா சூரணமும் நெல்லிக்காய் இலகமும். இது போன்ற பல உலக அரங்கில் தரத்தினை பறித்தது சித்த மருத்துவம். இது போன்ற ஏராளமான நோய்களுக்கு ஏராளமான வாழ்வியல் முறைகளை மாற்றக்கூடிய ஆற்றல் சித்த மருத்துவத்திற்கு உண்டு. அந்த வழியிலே ஐயா மருதாச்சல ஐயா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பொற்பாத கமலங்களை வணங்கி வாழ்த்தி வணங்குகிறேன்.
இடையிலே ஐயாவை பற்றிய சிறு குறிப்புகளை மட்டும் சொல்லிவிட்டு நான் தொடர்கிறேன். ஐயா அவர்களை சென்ற ஆண்டு அமெரிக்கா செயின்ட் லூயிஸில் நடந்திருக்கக்கூடிய அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையில் சந்தித்து பேசிய போது தமிழர்களுடைய தொன்மையையும் தமிழ் மருத்துவத்தினுடைய தொன்மையையும் மிகச் சிறப்பாக உலகிற்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஆற்றல் ஐயா அவர்களுக்கு உண்டு. அந்த வழியிலேயே அவர்களை சென்ற ஆண்டு சந்தித்து அதனுடைய தொடர்ச்சியாக இப்போதும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதுபோன்று இப்போது நாம் பேசிக் கொண்டிருந்ததில் தொடர்ச்சியாக நான் சொல்கின்றேன், இது போன்ற பல சிக்கலான பல உலகிற்கு அறைகூவலாக இருக்கக்கூடிய பல நோய் நிலைகளை தடுக்கக்கூடிய ஆற்றல் சித்த மருத்துவத்திற்கு உண்டு என்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் உண்டு. ஒவ்வொருவருமே இங்கு பேசிய இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய சித்த மருத்துவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. இந்த ஒவ்வொரு தனிச்சிறப்பையும் ஒன்று கூட்டி உலக அரங்கிற்கு அறிவிப்பதோடு மட்டுமல்லாமல் உலக பொருளாதாரத்தினுடைய மேம்படுத்துவது, அதாவது இந்த சித்த மருத்துவம் என்பது பலவிதமான, அதாவது மருந்துகள் மட்டுமல்லாமல் எளிய முறையில் நோயினை கணிக்கக்கூடிய ஆற்றலும் அந்த சித்த மருந்து சித்த மருத்துவத்திற்கு உண்டு. நாடி பார்ப்பது, சிறுநீரை கொண்டு பரிசோதனை செய்வது என்று மருத்துவருக்கும் அந்த நோயருக்கும் இடையிலேயே வேறு யாரும் கிடையாது. அதாவது ஒரு நோயரை ஒரு மருத்துவர் சோதிக்கும் போது அந்த அவருக்கு இடையிலேயே ஒரு மருத்துவ பரிசோதனை கூடமோ அல்லது ஒரு ப மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மருத்துவ நிறுவனமோ கிடையாது. ஒரு மருத்துவரும் ஒரு நோயரும் இருந்தாலும் போதும், அந்த இருவருக்கிடையே இருக்கக்கூடிய பரிமாற்றம், கருத்து பரிமாற்றம். உதாரணத்திற்கு ஒன்றை சொல்லுகின்றேன். ஒரு மருத்துவருடைய உயிர் ஆற்றல், அவருடைய தெளிவான உயிர் ஆற்றலை நோயருடைய நாடி பார்ப்பதின் மூலமாக அவர் உயிர் ஆற்றலில் உள் சென்று செலுத்தி அவருடைய நோயினை துல்லியமாக கணிக்கக்கூடிய ஆற்றல் ஒவ்வொரு சித்த மருத்துவருக்கும் உண்டு. இதற்கு எந்த விதமான மருத்துவ உபகரணமோ எந்த விதமான மருத்துவ சொபஸ்டிகேட்டட் இன்ஸ்ட்ருமெண்டோ தேவையில்லை. எனவே மருத்துவ செலவை வெகுவாக குறைப்பதற்கு சித்த மருத்துவம் ஒரு வழிவகை செய்யும். இது போன்ற ஏராளமாக சொல்லிக் கொள்ளலாம். பெரியவர்கள் எல்லாம் பேசுவதற்கு காத்திருப்பதற்கு காத்திருப்பதால் குறிப்பாக சில கருத்துக்களை மட்டும் நான் சொல்லிவிட்டு இந்த அறக்கட்டளை தொடங்குவதற்கான நோக்கத்தை குறிப்பாக சொல்லிவிட்டு நான் உரையை முடிக்கலாம் என்று எண்ணுகின்றேன். இப்போது தொடர்ச்சியாக பல படிநிலைகளை தாண்டி இந்த நிலைக்கு இந்த அறக்கட்டளையினுடைய தொடக்கம் வந்திருக்கின்றது. இதனுடைய அறக்கட்டளையினுடைய நோக்கங்களை இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு தேவை இதுதான் என்று ஒரு குறிப்பை எடுத்திருக்கின்றோம்.
இந்த கருத்துக்கள் அனைத்துமே பெரிய மருத்துவ ஞானிகள், சித்த மருத்துவ ஞானிகளுடைய அடிப்படையில் வந்த கருத்துக்கள். இதனை நான் அப்படியே உங்களுக்கு வாசிப்பதில் பெருமையோடு சொல்கின்றேன். முதல் அறக்கட்டளையின் முதல் நோக்கம் என்பது தமிழ் மக்களின் வாழ்வியலோடு பல காலம் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய சித்த மருத்துவத்தினை உலக மக்கள் அனைவரும் உலக மக்கள் அனைவரும் பயன்படுத்தும் வகைகள் ஆய்வுகள் செய்து ஆவணப்படுத்துதல். சித்த மருந்துகளை, குறிப்பாக உலோக பாடான மருந்துகள், இதில் பல ஐயப்பாடுகள் இருக்கின்றன. இதனை மக்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இதனை தெளிவுபடுத்துவதற்கான ஆய்வு தரவுகள் அனைத்தையும் உருவாக்கி உலக மக்கள் அனைவரும் பயன்படுத்தும் வகையில். எனவே உலோக மருந்துகள் என்பது உலகில் இன்னும் வரக்கூடிய, இப்போது இருக்கக்கூடிய மர நோய்கள் மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய சவாலாக வரக்கூடிய அத்தனை நோய்களுக்கும் தீர்வாக அமைய போவது இந்த உலோக மருந்துகள், பாடான மருந்துகள். பல அறிவியலாளர்களால் அச்சுறுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உலோக பாடான மருந்துகள் தான் தீர்வாக அமைய போகின்றது. எனவே இந்த தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஒரு தடையாக இருப்பது இந்த உலோக பாடான மருந்துகளின் மீது இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை குறைவு, இதன் மீது இருக்கக்கூடிய ஒரு அச்சம். இந்த அச்சத்தை மக்கள் மனதிலிருந்து அறவே நீக்குவது என்பது இந்த அறக்கட்டளையுடைய முதன்மையான ஒரு குறிக்கோளாக நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இதனை பயன்படுத்துவதன் மூலமாக மக்களினுடைய செலவு பெருவாரியாக குறையும். ஒரு நோய்க்காக பயன்படுத்தக்கூடிய மருத்துவ செலவு என்பது வெகுவாக குறைக்கக்கூடிய ஆற்றல் உலோக பாடான மருந்துகளுக்கு உண்டு. அடுத்தது தரமான சித்த மருத்துவ கல்வியினை உருவாக்குதல். அதாவது இளம் மருத்துவர்கள், இளம் மருத்துவ மாணவர்கள் நிறைய வந்திருக்கின்றீர்கள். மருத்துவக் கல்லூரிகளிலிருந்தும் பல மருத்துவ நிறுவனங்களிலிருந்தும் இளம் மருத்துவர்கள் அநேக பேர் வந்திருக்கின்றீர்கள். அவர்களுக்கு தர தரமான பயிற்சியினை கொடுப்பது. இப்போது இருக்கக்கூடிய, அதாவது ஐந்தரை ஆண்டுகளில் அவர்களுடைய பாடத்திட்டத்தில் மூலமாக முழுவதுமாக அவர்கள் ஒரு கல் ஒரு மருத்துவராக வெளிவந்தாலும் நுட்பமான கலைகள், கட்டு, கலங்கு, நாடி பார்த்தல் போன்ற நுட்பமான கலைகளை கற்றுத்தருவது இந்த அறக்கட்டளையினுடைய முதன்மையான நோக்கமாக நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அவர்கள் ஒரு தலை சிறந்த மருத்துவராக உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் அவர்கள் சிறந்த மருத்துவ சேவையை செய்வதற்கு அவர்களுக்கு முறையான பயிற்சி வழங்க இந்த அறக்கட்டளை அணியமாக இருக்கின்றது. தரமான மருத்துவ நூல்களை பதிப்பிப்பது. இப்போது இருக்கக்கூடிய இந்த மருத்துவ நூல்கள் அனைத்துமே போதுமானதாக இருந்தாலும் கூட மிகவும் தெளிவாக தரப்படுத்தப்பட்ட மருத்துவ நூல்களை பதிப்பிப்பது இந்த அறக்கட்டளையினுடைய மிகவும் முக்கியமான ஒரு நோக்கம். அடுத்ததாக மருந்து செய்யும் கலை, அதாவது உலகத்திலேயே நவீன மருத்துவம், இக்கால மருத்துவத்திற்கு எட்டாத, அறிவியலால் சற்று கூட எட்டி பார்க்க முடியாத மிகச்சிறந்த கலைகள் மருந்து செய்யும் கலை. இந்த கலையை சித்த மருத்துவர்களுக்கு கற்றுத்தருவதற்கு இந்த அறக்கட்டளை அணியமாக இருக்கின்றது. அடுத்தது இக்காலத்திற்கு சவாலாக இருக்கக்கூடிய நோய்கள், குழந்தை பேரின்மை, தொற்றாத நோய்கள் என்று சொல்லக்கூடிய நோய்கள், Diabetes mellitus, hypertension, cardiac disease, புற்றுநோய்கள், இவைகள் அனைத்திற்கும் எளிதான தீர்வு ஏற்படுத்துவதற்கு இந்த அறக்கட்டளை ஆய்வு செய்து முறையான மருத்துவ முறையை பதிவு செய்து அது மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது இந்த அறக்கட்டளையினுடைய அடுத்த கட்ட ஒரு நோக்கமாக உள்ளது. அவசர கால மருத்துவம், அதாவது சித்த மருத்துவர்களிடம் மருந்தை சாப்பிட போனால் உடனடியாக தீர்வு இல்லை என்பது ஒரு குறையாக மக்களிடம் பரப்பப்பட்டிருக்கிறது. அவசர கால நிலையில் இந்த மருந்துகளை, அதாவது ஒரு வலிப்பு நோய் ஃபிட்ஸ் வந்தால் உடனடியாக நிறுத்துவதற்கு என்ன வழிகள் உண்டு? பிராங்கியல் ஆஸ்மா, அக்யூட் வீசிங் சொல்லுவாங்க, acute exacerbation of bronchial asthma என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். உடனடியாக அதை நீக்குவதற்கான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் உண்டு. அதனை எப்படி பயன்படுத்துவது, எந்த நிலையில் பயன்படுத்துவது, நாடி எப்படி இருந்தால் எந்த மருந்தை பயன்படுத்துவது என்பதை தெளிவாக இந்த அறக்கட்டளை ஆய்வு செய்து பதிப்பிக்கும். சித்த மருத்துவத்தை சிறப்பாக அடையாளம் காணும் வகையிலான தனித்துவமானவற்றை, அதாவது சித்த மருத்துவத்திற்கினே தனித்துவமானவை நிறைய இருக்குது. ரசவாதம், வர்மம் போன்ற சித்த மருத்துவத்திற்கே தனித்துவமானவற்றை முறையாக பதிவு செய்து ஆய்வு செய்து அதனை ஆய்வு நூல்களில் பதிப்பித்து சித்த மருத்துவத்தை உலக அரங்கில் தனித்துவமான, எந்த மாற்று மருத்துவத்தையும் எதிர்பார்க்காத தனித்துவமான ஒரு மருத்துவ முறையாக பதிவு செய்வதற்கு இந்த அறக்கட்டளை எல்லா வகையான உதவிகளையும் செய்யும், எல்லா விதமான ஒரு முன்னெடுப்புகளையும் செய்யும். அடுத்ததாக மருத்துவ நண்பர் பார்த்தசாரதி சொன்ன போல ஒரு சித்த மருத்துவ கருத்தரங்குகள், சித்த மருத்துவத்தினுடைய பாரம்பரியங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய ஒரு அரங்கங்களை கொண்டு ஒரு சித்த மருத்துவ கருத்தரங்கத்தை நடத்துவது. சித்த மருத்துவத்திற்காக பயன்படுத்தக்கூடிய இடுபொருள்கள் அங்கே காட்சிக்கு வைக்கப்படும். சித்த மருத்துவத்திற்காக சித்த மருத்துவர்கள் தமிழர்கள் பயன்படுத்திருக்கக்கூடிய உணவு வகைகள், உணவிற்கான இடுபொருள்கள் அங்கே காட்சி பொருளாக வைக்கப்படும். இவை அனைத்துமே ஒரே இடத்தில் மூன்று நாட்கள் காட்சி பொருளாக வைக்கப்படும். மூலிகைகளை பார்த்தால் அடையாளம் கண்டு கொள்ளலாம். உங்கள் எளிமையான வீட்டில் ஒரு தலைவலி வருகிறது, இதற்கான காரணம் தெரிகிறது என்றால் அதற்கான வழிவகை செய்யக்கூடிய எளிய மருத்துவ முறைகள் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். இவை எல்லாமே ஒரே அரங்கில் கிடைப்பதற்கான வழிவகையை இந்த அரங்கம் இங்கே பதிவு செய்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ஒவ்வொரு ஆண்டும் பல உலக தமிழர்கள் நமக்கு உதவுவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். இதை அனைத்தையும் சிறப்பாக செய்வதற்கு இந்த அறக்கட்டளை முன்னெடுக்கும். அடுத்தது பருவ இதழ்கள். சித்தால ரிசர்ச் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடையளிக்கும் விதமாக தரம் வாய்ந்த கட்டுரைகளை கொண்ட மெடிக்கல் ஜேர்னல்ஸ், சித்த மருத்துவ இதழ்கள் வெளியிடப்படும். பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய மருத்துவ முகாம்கள், மருத்துவ ஆலோசனைகள் வழங்குதல், இலவசமாக அவர்களின் மூல மூலம் அவர்களுடைய கருத்துக்களை இணையதளத்தில் பதிவு செய்து அவர்களுக்கான தீர்வுகளை சொல்லுதல், இது போன்ற பல கட்டங்களில் உள்ளடக்கிய ஒரு அரங்கம் தான், ஒரு அறக்கட்டளை தான் இந்த உலக சித்த மருத்துவ அறக்கட்டளை. இது யாரோ தனிப்பட்ட முறையில் யாருக்காகவோ தொடங்கப்பட்டது என்ற எண்ணத்தை யாருக்காவது இருந்தால் மனதிலிருந்து தூக்கி எறிந்து விடுங்கள். ஒவ்வொரு சித்த மருத்துவருக்கான ஒரு அரங்கம், ஒரு அறக்கட்டளை தான் இந்த உலக சித்த மருத்துவ அறக்கட்டளை. இதற்கு தகுதி என்ன வேண்டும்? இதில் சேர்வதற்கு சித்த மருத்துவராக இருந்தால் போதும், சித்த மருத்துவ மாணவராக இருந்தால் போதும். இது அனைத்தும் உலக சித்த மருத்துவ அறக்கட்டளை என்பது இது நம்முடைய மருத்துவ அறக்கட்டளை. இது யாரோ ஒரு குறிப்பிட்ட இரண்டு பேர் சேர்ந்து பேசியது, யாரோ ஒரு குழு சேர்ந்து பேசியது என்று யாரும் எண்ண வேண்டாம். இதில் தகுதி என்ன என்றால் நீங்கள் சித்த மருத்துவராக இருந்தால் மட்டும் போதும். சித்த மருத்துவத்தில் இன்றுதான் நான் அப்ளிகேஷன் போட்டு கல்லூரியில் சேர்ந்திருக்கின்றேன், தாராளமாக வரலாம். நான் விதைகளை நான் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன், வரலாம். தமிழருடைய பாரம்பரியத்தை நான் பாதுகாக்க விரும்புகிறேன், வரலாம். எல்லோரும் இந்த சித்த மருத்துவம் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒருவருக்கான ஒரு அறக்கட்டளை அல்ல, நாம் எல்லோருக்குமான ஒரு அறக்கட்டளை. இதில் அனைவரும் நம்முடைய ஈடுபாட்டினை, முழு ஈடுபாட்டினை இதில் செலுத்தி இந்த அறக்கட்டளை மேம்படுவதன் மூலமாக சித்த மருத்துவர்கள் அனைவருக்கும் மேம்படும். இந்த சித்த மருத்துவம் உலகம் முழுவதும் பரவும். உலக மக்கள் அனைவரும் பயன்படுவதன் மூலமாக சித்த மருத்துவர்கள் ஒருபுறம் வளர்ந்தாலும் உலக சமுதாயத்தினுடைய மருத்துவ செலவிற்காக ஆகக்கூடிய செலவு வெகுவாக குறையும். உலக பொருளாதாரத்திற்கு ஒரு வழிவகையாக உதவியாக இருக்கக்கூடியதுதான் இந்த உலக சித்த மருத்துவ அறக்கட்டளை. இது இது ஒரு பகுதி, என்னுடைய பகுதியை முடித்து விடுகிறேன். இரண்டாவது பகுதியாக நான் பேச விரும்புவது ஒரு நூலாசிரியராக பேச விரும்புகின்றேன். எளிதாக ஒரு இரண்டு நிமிடத்தில் முடித்து விடுகின்றேன். இந்த நூலினை எழுத வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியதும் நண்பர் பார்த்தசாரதி தான். அந்த அரங்கத்தில் பேசி முடித்துவிட்டு தோட்டத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த கருத்துக்களை எல்லாம் நீங்கள் ஏன் ஒரு நூலாக நூலாக என்று அவர் சொல்லவில்லை, அப்போது இணையதளத்தில் ஏன் பதிவு செய்யக்கூடாது என்று சொல்லும் போது ஒரு வார வாரம் நீங்கள் ஒரு கருத்தினை அதில் பதிவு செய்யுங்கள் என்று சொல்லும் போது நலம் காக்கும் சித்த மருத்துவம் என்ற தலைப்பிலே வார வாரம் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை என்னென்ன காரியங்களை நாம் சரியாக செய்து கொண்டிருக்கின்றோம், என்னென்ன காரியங்களை தவறாக செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை தெளிவாக விளக்கும் வகையில் நீங்கள் ஒரு தொடரை எழுதுங்கள் என்று சொன்னதன் மூலமாக விளைவே இன்று நலம் காக்கும் சித்த மருத்துவம் என்ற நூல் இன்று நமக்கு வெளியீடாக இருக்கிறது. இதனை எழுதியது என்னவோ நான் இருந்தாலும் இதனுடைய அடிப்படையாக இதன் முழு உந்து சக்தியாக இருந்தது நண்பர் பார்த்தசாரதி தான். எனவே பார்த்தசாரதிக்கு தான் இந்த பெருமை அனைத்தும் சேரும். அதற்கு உறுதுணையாக இருந்த நண்பர் சுரேஷ், இது பெரிய மருத்துவ ஒரு ஒரு பட்டாளமே இதற்கு பின்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. கருத்து என்னவோ சித்த மருத்துவ கருத்து தான், இது உங்களுடைய கருத்து தான், என்னுடைய கருத்து அல்ல. சித்த மருத்துவர்களுடைய கருத்து, சித்தர்களுடைய கருத்து தான். அதாவது குறிப்பாக சொல்வதென்றால் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதை வைத்துக் கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நலம் என்ற ஒரு துறையை எடுத்துக்கொண்டால் அப்போது அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியது ஒரு வயோதிகத்தன்மையும் தொற்று நோய்களும் தான் இறப்பிற்கு காரணமாக இருந்தது. அதாவது இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் அண்ட் ஏஜிங் தான் வந்து ஒரு இறப்பிற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் இறப்பிற்கு முக்கியமான காரணமாக இருப்பது தொற்றாத நோய்கள் என்று சொல்லக்கூடிய ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ், அதாவது அதிகுருதி அழுத்தம், சர்க்கரை நோய், இதய நோய்கள், புற்றுநோய்கள் இன்னும் சொல்லக்கூடிய ஏராளமான தொற்றா நோய்களின் மூலமாக இறப்பு விகிதம் ஏராளமாக இருக்கிறது. இதற்கு இணையதளத்தில் அது தகவல்கள் இருக்கிறது. நம்முடைய தமிழக அரசினுடைய ஆவணத்தில் அதனுடைய விளக்கங்கள் இருக்கின்றது. என்ன வித்தியாசம் என்று பார்த்தால், அன்று ஒரு குடும்பத்தில் ஒரு தாத்தா பாட்டி, ஒரு பெரியம்மா பெரியப்பா என்று கூட்டு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நலத்தை பற்றி அவர்கள் தனியாக சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. தா ஒரு தலைவலி என்றால் அவர்களுக்கு தலையில் தேய்க்கக்கூடிய எண்ணெயிலிருந்து, ஒரு பெரியவள் பூ ஒரு இளம் பெண் பூப்பாகும் போது பயன்படுத்தக்கூடிய மருத்துவ முறைகள், பயன்படுத்தக்கூடிய உணவு முறைகள், இவை எல்லாமே அந்த குடும்பம் பார்த்து கொண்டது. இன்றைய நிலையில் குடும்பத்தை விட்டு நாம் பிரிந்து வரும்போது, குடும்பங்கள் பல பிரிவுகளாக பிரியும் போது, குடும்பங்கள் தனித்துவமாக விடப்பட போது, ஒரு தந்தை தாய் மகன் மகள் இரண்டு பேர் நான்கு பேர் கொண்டதுதான் ஒரு குடும்பம் என்று ஒரு நிலை சுருங்கிய போது சித்த மருத்துவ கருத்துக்கள் முழுமையாக அழிந்துவிட்டன. அழிந்துவிட்டன என்றால், உதாரணத்துக்கு ஒரே ஒரு ப பதிவினை மட்டும் நான் சொல்லுகின்றேன். காலையில் இன்று இங்கு அமர்ந்திருப்பவர்கள் அனைவருமே, நான் சொல்வது என்னவென்றால் உலக உலக மக்கள் அனைவருமே பல் துலக்குவதற்காக பயன்படுத்தக்கூடியது டூத் பேஸ்ட். பல் துலக்குவதற்காக நாம் பயன்படுத்துவது நவீன பன்னாட்டு நிறுவனங்களில் கைகளில் இருக்கக்கூடிய ஒரு டூத் பேஸ்டை தான் பயன்படுத்துகின்றோம். இந்த டூத் பேஸ்டில் அது இருக்கிறதா இது இருக்கிறதா என்று விளம்பரங்கள் பல வருகின்றன. ஆனால் அதில் உலகில் எந்த மூலையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு டூத் பேஸ்டாக இருந்தாலும் அதை எடுத்து நீங்கள் ஆய்வு செய்தால் குறைந்தபட்சம் உடலை தீங்கு விளைவிக்கக்கூடிய பதினாறு நச்சுப் பொருட்கள், ட்ரைக்ளோசன் என்று சொல்வார்கள், அதே போன்று சோடியம் லாரைல் சல்பேட் என்று சொல்வார்கள், புளோரைட் என்று சொல்வார்கள், செயற்கையான பல பொருட்கள் அதில் கலந்திருக்கின்றன. இவை அனைத்துமே நலக்கேட்டினை ஏற்படுத்தி ஒருவருடைய தனி குடும்பத்தினுடைய மருத்துவ செலவை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இந்த டூத் பேஸ்ட் உள்ளது. இந்த டூத் பேஸ்ட் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களை கேட்டால் தெரியும். ஆனால் இன்று தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் இந்த டூத் பேஸ்டை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மாற்று என்ன? சித்தர்களை கேட்டால் அவர்கள் கூறுவார்கள், பல்லை தூய்மைப்படுத்துவதற்கும் வாயை தூய்மைப்படுத்துவதற்கும் உடலை தூய்மைப்படுத்துவதற்கும் இயற்கையான நம் உடலோடு இணைந்து செயல்படுத்தக்கூடிய, உடலை முழுவதும் தூய்மைப்படுத்தக்கூடிய, உடலை வலுப்படுத்தக்கூடிய ஏராளமான பொருட்கள் இருக்கின்றன. இவை அனைத்துமே இன்று நாம் கையாளுகின்றோமா என்றால் இல்லை. காலையில் எத்தனை மணிக்கு துயில் எழ வேண்டும், எதை கொண்டு பல் துலக்க வேண்டும், எதனை கொண்டு உடலை தூய்மைப்படுத்த வேண்டும், காலை உணவில் எந்த உணவு இருக்க வேண்டும், மதிய உணவு எத்தனை மணிக்குள் சாப்பிட வேண்டும், இரவு உணவு தேவையா இல்லையா, அப்படி தேவை என்றால் எந்த பொருளை நீங்கள் எடுத்து சாப்பிட வேண்டும் என்ற கருத்துக்கள் அனைத்துமே இன்று இளம் சமுதாயத்தில் மறக்கடிக்கப்பட்டு மறந்துவிட்டது. இதனை நினைவுபடுத்தாமல் பாதுகாப்பதற்கு பல பன்னாட்டு நிறுவனங்கள் நம்மை மாறி மாறி நம் ஊடகங்களின் வாயிலாகவும் நம்முடைய தொலைக்காட்சி பெட்டியின் வாயிலாகவும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றன. இதனை உடைத்தெறியும் வரையில் நம்முடைய சித்த மருத்துவ வாழ்வியல் முறைகளை பதிவு செய்ய விரும்புவதற்காக எழுதப்பட்டதே இந்த நலம் காக்கும் சித்த மருத்துவம் பாகம் ஒன்று என்ற இந்த நூல். இந்த நூலிலே நீங்கள் முதல் பாகத்தில் நீங்கள் நோய் அணுகாமல் பாதுகாப்பதற்கு எந்த விதமான முறைகளை பின்பற்ற வேண்டும், எந்த உணவை சாப்பிட வேண்டும், பருவ மாற்றத்திற்கு தகுந்தாற போல எந்த விதமான வாழ்வியல் முறைகளை பின்பற்ற வேண்டும், எந்த உடையை அணிய வேண்டும், எந்த விதமான சுவையுடைய உணவுகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் எல்லாம் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இது ஒரு தனித்துவமான ஒரு ஆய்வு நூல் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நம் தாத்தாவும் பாட்டியும் நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களை நினைவுபடுத்தும் விதமாக சில நவீன கருத்துக்கள், அதனை உறுதிப்படுத்தக்கூடிய இக்கால கருத்துக்களோடு இணைந்து உருவானதுதான் இந்த நலம் காக்கும் என்ற சித்த மருத்துவம் என்ற இந்த புத்தகம். இந்த புத்தகம் நிச்சயமாக ஒரு தனி மனித உடல் நலத்தை பாதுகாக்கும், அவர்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கும், இதன் மூலமாக ஒரு சமுதாயத்தினுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கும், இதன் மூலமாக நம் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை